வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது, பிரார்த்தனை பண்ணும்போது, இப்போ நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இது கூட உங்கள் பிரார்த்தனை தாமதமாகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். முதல் விஷயம், பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது நான் என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன், எந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கேன், இது எதுவுமே நம்ம கவனத்தில் வரக்கூடாது. ஏன்னா இது எல்லாத்துலேயும் நாம் கவனம் செலுத்திட்டோம் அப்படின்னா நம்மளால் நமக்கு என்ன வேணுங்கிறதுலையும் பிரபஞ்சத்தை நாம் நினைவில் வச்சுக்கிறதுலையும் நிறைய சிக்கல்கள் உண்டு. எப்படிங்கிறதுல கவனம் செலுத்தினா என்னங்கிறதுல இருக்கிற உயிர்ப்பு போயிடும். இதனாலேயே நீங்கள் ஒரு விஷயத்தை மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படாது. அதனால் எப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க, எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறீங்கிறதெல்லாம் இங்கே விஷயமே கிடையாது. பிரபஞ்சத்தை நினைக்கிறீங்களா, மனசு விட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்குறீங்களா அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே முக்கியமானது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நாம் என்ன வேணுங்கிறது தான் தெளிவாக கேட்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும் நிறைய நேரத்தில் நாம் என்ன ஒரு உணர்வு நிலையில் கேட்குறோங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட பேசும்போது உங்களுக்கு தெரியும் இல்லையா, நாம் அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையோடு பேசுகிறோமா இல்லை அவர் மேலே இருக்கிற சந்தேகத்தில் பயத்தில் நம்ம பேசுகிறோமாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். உங்கள் மனசுக்குள்ள அந்த சந்தேகம், அந்த பயம், ஒருவேளை பிரபஞ்சம் கொடுக்கலைன்னா நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுது, இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்களை மனசில் ஒரு ஓரமாக ஓட விட்டுக்கிட்டு அந்த மனநிலைமையோட நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் ஒரு விஷயத்த கேட்காதீங்க. ஏன்னா அது முழு நம்பிக்கை ஆகாது. நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் முழு நம்பிக்கையோட அமைதியாக இருக்கிறதுங்கிறது சிக்கலான விஷயமா இருக்கலாம். ஆனால் கேட்கும்போது கூட நம்மளால் மனசார வேற எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லாமல் கேட்க முடியலை அப்படின்னா அந்த இடத்துல ஆரம்பமே நமக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக மாறி போயிடும். அதனால் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கும்போது, இப்போ என்னோட மனநிலைமை எப்படி இருக்குது, நான் இயலாமையில் இருக்கிறேனா, என்னால் இதை செய்ய முடியலைன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேனா, அப்படி என்னால் செய்ய முடியலைன்னா பிரபஞ்சம் எனக்கு செஞ்சு கொடுக்கும்னு நான் முழுமையாக நம்புகிறேன்னா, உண்மையிலேயே நம்ம இதை பிரபஞ்சத்திட்ட கொடுத்துருவோமா, அது நமக்காக அது செய்யட்டுமா அப்படின்னு ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கங்க. அப்போ தான் உங்களால் மனசு விட்டு கேட்க முடியும். ஏன்னா நிறைய நேரங்களில் மக்கள் என்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி இதுதான், நான் எவ்வளவோ தடவை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், ஆனால் அது எனக்கு எதுவுமே செய்யலையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. நீங்கள் எப்படி கேட்டீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கும்போது, எனக்கு முடியலை, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இயலாமையை உணர்ந்து உணர்ந்து கேட்குறாங்க. பிரபஞ்சத்தோட மொழிங்கிறதே உணர்வு தான். நீங்கள் என்ன உணர்வை கேட்குறீங்கிறது தான் முக்கியம். நாம் எப்போவுமே நிறைய நேரங்களில் என்ன வேணுங்கிறத விட எது வலிக்குது, எது வேணாமோ அதை தான் உணர்ந்து உணர்ந்து கேட்போம். இங்கே அதுதான் சிக்கல். அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கேட்கலாம். ஆனால் முதல்ல புலம்பி தீர்க்கணும்னு நினைக்கிறதெல்லாம் புலம்பி தீர்த்துடுங்க, மனசு விட்டு பேசிடுங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம ஒப்படைக்கிறோம், இதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு முழு மனசோட ஒரு தெளிவான முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த ஒரு பூரணமான நம்பிக்கையோட, இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம், அந்த சந்தேகம் இதெல்லாம் சட்டை பண்ணாமல் இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காம எனக்கு இது வேணும், இதை நீ பண்ணி கொடு அப்படின்னு இயலாமையை உணர்ந்து கேட்கறத விட்டுட்டு நல்ல உரிமையோட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் வித்தியாசத்தை பார்ப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நடக்கிறத உங்களால் உணர முடியும். இதை பற்றி நாம் தெளிவாக ஒரு காணொளி வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் அதை பார்க்கலன்னா அந்த காணொலியுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அவசியம் போய் பாருங்கள். இதோட இன்னும் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நிறைய நேரங்களில் நாம் நினச்ச விஷயங்கள் தாமதமாகிறதுக்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுருப்போம், முழு உழைப்பையும் போட்டிருப்போம். ஆனால் நமக்கு தாமதமாக நடக்கும். சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது, இன்னும் நாம் காத்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி நேரங்களில் நாம் நல்ல உணர்வோடு இருக்கணும், நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கணும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லப்படுற கருத்துக்கள். உண்மைதான், அது வலிமையானது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அனுபவித்த சில விஷயங்களில் நான் எதிர்மறையான எண்ணங்களில் இருந்தபோது கூட, மோசமான ஒரு உணர்வு நிலையில் இருந்தப்போ கூட பிரபஞ்சம் சில காரியங்களை நடத்தி கொடுத்துருக்குது. நான் அப்போது இதை என்ன நடக்குது, நம்ம நல்ல உணர்வில் இருந்தால் தானே இதெல்லாம் நடக்கும் நம்மளே நினச்சிருக்கோமே அப்படின்னு பார்க்கும்போது, நாம் அதுக்கிட்ட கொடுத்த விஷயத்தை மட்டும் யோசிக்காமல் இருந்தால் போதும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு அமௌண்ட்டு டியூ கட்டுறதுக்கு பணம் தேவைப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் அந்த விஷயத்த எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நீ வந்து எனக்கு அந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு நான் கேட்டுட்டு இன்னொரு இஷ்யூ வந்துருச்சு. அதாவது வேலை சம்பந்தமாக ப்ராப்ளம் வந்ததுனால நான் அந்த பக்கம் கவனம் செலுத்திட்டேன். ஆனால் அப்போவும் நான் முழுமையாக ஒரு டிப்ரெஷனில் தான் இருந்தேன். ஏன்னா நம்ம சொன்ன ஆட்கள் வரல, நிறைய விஷயங்கள் நாம் நினச்ச மாதிரி நடக்கலை, இதெல்லாம் நினச்சி நான் ரொம்ப மோசமான ஒரு மனநிலைமையில் இருந்தப்போ கூட எனக்கு அந்த பணம் கேட்ட விஷயத்தை பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துச்சு. ஏன் அப்படின்னா நான் அந்த விஷயத்தில் போய் குறுக்க நிற்கலை. என்னோட எண்ணங்களை போட்டு அது கொடுக்குமா கொடுக்காதா, நான் இதை பண்ணவா அதை பண்ணவாங்கிறதெல்லாம் இல்லாமல் நான் சிம்பிளாக அதை விட்டுட்டு மற்ற விஷயங்களை கவனிக்கிறேன். ஆனாலும் எதிர்மறையாக தான் இருக்கேன். ஆனால் அப்போ கூட அது நடந்தது.
அப்போது இங்கே என்ன அதுக்கு தேவைன்னா, நீ எப்படி வேணாலும் இரு, ஆனால் நீ என்கிட்ட என்ன கேட்டியோ அதில் மட்டும் தலையிடாத அப்படின்னு அது நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதுக்காக நம்ம டிப்ரெஷனில் தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. பட் உங்களால் சில விஷயங்களை வெளியில் வர முடியலைன்னா கூட உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்ம கேட்டதை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் எந்த விஷயத்தை அதுக்கிட்ட கொடுத்துட்டோமோ அதை முழுமையாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலைகளை நிம்மதியாக அன்றாட வேலைகளை கவனிச்சுக்கிட்டே இருந்தால் போதுமானது. அந்த அளவுக்கு நம்ம நிம்மதியாக இருக்கும்போது அது நிறைய விஷயங்களை செய்யுது. நாம் எதிர்மறையாக இருந்தால் கூட அப்போது இன்னமும் நாம் ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும், ஒரு விஷயத்துக்கு நம்ம முன்னக்கூட்டியே எப்படி சில விஷயங்களை நம்ம கவனத்தில் கொண்டு வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு அதை இலகுவாக நடக்கிறதுக்கு எப்படியெல்லாம் கவனம் கொடுக்கணும், இதெல்லாம் புரிஞ்சு நாம் இன்னும் வாழ்க்கையை இலகுவாக ஆக்கிக்கிட்டா பிரபஞ்சம் இன்னும் நிறைய விஷயங்களை நமக்கு இலகுவாக செஞ்சு கொடுக்கும். அதெல்லாம் அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்கள் இப்போ நாம் இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமாங்கிறதெல்லாம் விட்டுருங்க. இங்கே செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒப்படைச்சிட்டிங்களா முழுசாக ஒப்படைச்சிருங்க. என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு மற்ற வேலையை பார்க்க போங்க. நீங்கள் அதை பற்றி சிந்திக்காமல் இருந்தால் மட்டும் போதும். அதுக்காக நாம் ஒரு முயற்சி கூட பண்ண தேவையில்லையான்னா பண்ணுங்க. செய்ய வேண்டிய செயல்களை அது மேலே பாரத்தை போட்டுட்டு நிம்மதியாக செய்யுங்க. நம்ம கையில் எடுத்துட்டோங்கிற மாதிரியான எண்ணத்தோட செய்யாதீங்க. நமக்கு இவங்கக்கிட்ட கேட்கணும்னு தோணுது கேட்போம், செய்யணும்னு தோணுது செய்வோம். அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் மனசில், ஏன்னா வெளியில் செயல்கள் இருக்கணும், ஆனால் மனசில் அதீத முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா அதீத சிந்தனைகள்ங்கிறது பயத்தினாலையும் சந்தேகத்தினால மட்டும்தான் வரும். நம்பிக்கை இருக்கும்போது, பிரபஞ்சம் கொடுக்குன்ற எண்ணம் இருக்கும்போது நிச்சயம் நமக்கு அதீத சிந்தனைகள் வராது. இதை நாம் கவனத்தில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி நடந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. இல்லை நீங்கள் வேறு மாதிரி எதுவும் பிரார்த்தனை பண்ணுறீங்க, அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விடை என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.